கடன் சுமையில தமிழ்நாடு கஜானா தான் தறிகெட்டு ஓடுதுன்னு பார்த்தா போக்குவரத்து கழகத்துல இருக்கக்கூடிய பேருந்துகளும் தறிகெட்டு ஓடுது. பாதுகாப்பற்ற சூழ்நிலையில தான் பயணிகள் பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஆபத்து இருக்குதுங்க. கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரியிலிருந்து ஒரு பேருந்து, அரசு பேருந்து வடச்சேரியை நோக்கி போயிருந்திருக்கு. வடச்சேரி பஸ் நிலையத்துல இருந்து கிளம்பிய கொஞ்சம் சற்று தூர தொலைவிலேயே அந்த பேருந்தினுடைய முன்சக்கர டயர் கழண்டு ஓடி இருக்கு. நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்ட உடனே பேருந்து ஓட்டுநர் புத்திசாலித்தனமாக திறமையாக அந்த பேருந்தை நிறுத்தி அதில் பயணித்த பயணிகளுடைய உயிரை காபந்து பண்ணியிருக்கிறார். அந்த பேருந்துல 15 பேர் மட்டும் பயணித்த காரணத்தினால பெரும் அசம்பாவிதம் நடக்காம போச்சு. போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய பேருந்துகளுடைய நிலைமையை பார்த்து மக்கள் அரசு பேருந்துகளை பயணிப்பதற்கே அச்சப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் போக்குவரத்து துறை அமைச்சர் அதை பற்றியெல்லாம் எங்கும் கவனம் கொள்வதை போலவே தெரியல.